கதறல் கதறல்னு சொல்லுவாங்கல்ல, ஆக்சுவலா லைவ்ல ஒருத்தன் அப்படிதான் கதறிக்கிட்டு இருக்கான். நடிப்பு அரக்கண்டா நின்னு திருப்பி திருப்பி நிரூபிக்கிறடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வன்மத்தை ஃபுல்லா கக்குறான், டக்குன்னு கட் பண்ணா பாத்தீங்கன்னா அழுகுறான். டேய் யாரா நீனு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த விக்கல் சீக்கிரமா மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட்டை நம்ம பார்த்திருக்கவே முடியாதுங்க. டிராமாவோட உச்சத்துல இருக்கான். ஆக்சுவலா சீரியஸ்லி சொல்றேன், இவனை மாதிரி டிராமா போட ஒரு ஒருத்தன் வந்து புதுசா பிறந்துதான் வரணும் போல. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நடிப்பை பிச்சு உதறான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன நடந்துருச்சு இப்ப, எதுக்கு இவ்வளோ டிராமா போற, எதுக்கு இவ்வளோ எமோஷனா போற, எதுக்கு இவ்வளோ வன்மத்தை கொட்டுற அப்படின்னே புரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வன்மத்தை உள்ள இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கக்கிட்டு இருக்கான். யாருக்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட. யாரை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யாவை பத்தி கக்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அவனுக்கு இருக்கிற பிரச்சனை தெரியுமா, ரொம்ப சிம்பிள். இப்ப திவ்யா வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு கான்வர்சேஷனை நான் உங்ககிட்ட பேச முடியல, நீ வந்து என் கருத்தை கேட்க மாட்டற அப்படின்னா இந்த வீட்டுக்குள்ள நீ இருக்கவே கூடாது, இருக்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படின்றான். அதாவது இவன் ஏதோ பிக் பாஸ் மாதிரியும் இது இவன் வீடு மாதிரியும் நான் பேச வரதை நீ கேட்கலாம், இந்த வீட்டுக்குள்ள நீ இருக்கவே கூடாது. டேய் யாரா நீனு, என்னடா நினைச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலா எனக்கு உண்மையிலே ஒரு பக்கம் பார்க்கும்போது இவனுக்கு ஏதாவது பிரச்சனையா இல்ல வன்மம் ஓவரா தலைக்கேறி மூளை மழுங்கிருச்சா அப்படின்னே புரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி அவனுக்குள்ள அவ்வளோ இருக்கு அப்படின்றது அப்பதான் புரியுது. ஆக்சுவலாக அவன் என்ன மேட்டர்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து நல்லவன் நல்லவன் ஏன் சொல்றாங்க, நியாயத்துக்காக நிற்கிறேன்னு ஏன் சொல்றாங்க, அவ இவ்வளோ பண்றா அதனால அவளை வந்து நல்லவன் நியாயத்துக்காக நிற்கிறான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்காரு. ஸோ இங்க என்ன பிரச்சனைன்னு இப்போ கிளியரா புரியுதா? இந்த ஃபேமிலி ரவுண்ட் வந்ததுல வந்ததுல நிறைய பேர் வந்து திவ்யா நீங்க கரெக்டாக பாயிண்டா பேசுறீங்க, நியாயத்துக்காக நிற்கிறீங்க இப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வைத்தறிச்சல் வைத்தறிச்சல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வைத்தறிச்சல்ல ஒருத்தன் இப்படி கதறுவானா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எல்லா கண்டஸ்டன்ட்டும் எப்படின்னா இதே மாதிரி ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்களுக்கு காண்டு இருக்கும். ஆனா இவ்வளவு வந்து கதற மாட்டாங்க, இவ்வளவு வன்மத்தை கொட்ட மாட்டாங்க, உள்ளுக்குள்ள தான் வச்சுப்பாங்க. ஆனா இவன் என்ன பண்றான், கொட்டி கொட்டு கொட்டிக்கிட்டே இருக்கான். டேய் இப்படி கொட்டினா நீயே ஈஸியா திவ்யாவை டைட்டில் வின்னர் ஆக்கிடுவடா. உண்மையிலே சொல்லவா, அவன் சும்மா இருந்தாலே திவ்யாவுக்கு ஓட்டு அந்த அளவுக்கு ஏறாது. ஆனா இவன் என்ன பண்றான், வன்மத்தை கக்கி கக்கி மத்தவங்களுக்கு வந்து டேய் என்ன இவன் ஓவரா அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்றான், இது சரிப்பட்டு வராது, அந்த பொண்ணுக்கு ஓட்டு போட்டாதான் சரி வரும் அப்படின்ற மாதிரி இவனே அங்க மாத்தி விட்டுருவான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆக்சுவலா அவங்க கேம் ஆடாம விக்ரம் எதிர்க்காம அவனை அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாலே போதும், இவனே அவங்களுக்கான எப்படி சொல்றது ஒரு ஒரு பிஆர் வேலையை வந்து வீட்டுக்குள்ள இருந்தே பாத்துருவான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சீரியஸ்லி இவனுக்கு எதுக்கு இவ்வளோ வன்மம் அப்படின்ற மாதிரி தெரியல. என்னென்ன மேட்டரை பார்வதி கிட்ட சொல்றாப்ல அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க வந்து நல்லவங்கன்னு எல்லாம் சொல்றாங்க, ஆனா அது அசிங்கம், அவங்க எப்படி நல்லவங்க, அவங்க வந்து நியாயத்துக்காக எப்படி நிக்கிறாங்க, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க நியாயத்துக்காக நிக்கவே இல்லையா, அவங்க மேல அவ்வளோ பிரச்சனை இருக்கு, அதை அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல எனக்கு என்ன புரியலனா, இப்ப பெரிய பிரச்சனை ஏதாவது ஒன்று நடந்துருச்சா, விக்ரம் ஏதாவது அசிங்கமா இருந்துச்சாங்களா, விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா என்னால ப்ரூவ் பண்ணவே முடியல, என்னால ப்ரூவ் பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்றான். நீ என்னத்தடா ப்ரூவ் பண்ணணும்? இப்ப என்ன சொன்னா, சுபிக்ஷா நானும் அந்த கர்டனை சாத்திட்டு உள்ள பேசுனது திவ்யா கொச்சப்படுத்தல அப்படின்ற மாதிரி அன்னைக்கு சண்டையில சொன்னான். கரெக்டா? அதை நீங்க தப்பா பேசல, என் ஒய்ஃபை பத்தி தப்பா பேசல ஆனா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தான். ஆனா எப்படி என் ஒய்ஃபை பத்தி பேசுவீங்க அப்படின்ற மாதிரி எகிரிட்டு வந்தானா. இப்ப பார்வதி கிட்ட என்ன சொல்றான்னா, நானும் சுபிக்ஷாவும் அந்த ரூமுக்குள்ளே போய் கர்டனை சாத்துன சா சாத்துனீங்கல்ல அது தப்பு தானே அப்படின்ற மாதிரி சொன்னால் அதை பார்க்குறவங்க எப்படி எடுத்துப்பாங்க? அது வந்து தப்பு தானே, அந்த வேர்டு வந்து தப்பு தானே. ஏன்டா பைத்தியக்காரா, உனக்கு அப்பயே உனக்கு தப்பாக இருந்ததுன்னா எதுக்கு இந்த மாதிரி சொல்கிற, தப்பாக தானே இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. யாருக்குமே அப்படி ஒரு தாட் இல்லை. ஆக்சுவலாக நீயும் சுபிக்ஷாவும் யாருன்னு தெரியும். இதில் பிக் பாஸ் பார்க்காதவங்க இப்போ விக்கல்ஸ் ஃபேனாக இருப்பாங்க, அவங்க பிக் பாஸே பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க வந்து திடீர்னு பார்க்குறாங்க இந்த மாதிரி விக்கல்ஸும் சுபிக்ஷாவும் அந்த இதில் கர்டன் சாத்தன பிக் பாஸ் தப்புன்னு தானே சொன்னார் இப்படின்ற சென்டென்ஸ் சொன்னோன்னே அப்போ விக்கல்ஸ் சுபிக்ஷாவும் தப்பு அப்படின்ற மாதிரி அந்த ஆங்கிள் யோசிப்பாங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அது நீ வேணா வெளியே இருந்து பைத்தியக்கார மாதிரி யோசிப்ப. ஆக்சுவலாக பிக் பாஸ் பார்க்காதவன் அந்த கிளிப்ஸை பார்த்துட்டு ஒரு டிசிஷனுக்கு வரவே மாட்டான். முதல்ல அதை பார்த்து அவனுக்கு ஒரு ஒப்பீனியன் பிக் பாஸே பார்க்கல, அப்புறம் நீ என்ன கல்றன்னு அங்கே என்ன வந்து பார்ப்பான்? எனக்கு ஒன்றும் புரியலையே. பிக் பாஸ் பார்க்காத ஒருத்தன், சுபிக்ஷா யாருன்னே தெரியாத ஒருத்தன் விக்கல்ஸோட ஃபேனா மட்டும் இருப்பான் அப்படின்னா விக்கல்ஸோட ஃபேனா இருக்கானா அட்லீஸ்ட் அவன் பிக் பாஸ் பார்த்துருக்கணும். அப்படி பிக் பாஸ் பார்க்காம திடீர்னு ஒருத்தன் பார்க்கறான்னா அதுல அவனுக்கு ஒப்பீனியனே இருக்காது. அங்கே என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்ன மேட்டர், என்ன சண்டைனே தெரியாது, என்ன மேட்ச்னே தெரியாம ஒருத்தன் உள்ள வந்து எப்படி ஒரு டிசைட் பண்ணுவான். இந்த இடத்துல வந்து அப்பெல்லாம் தப்பா போயிடும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். பார்வதியும் கூட உட்காந்து ஆமா ஆமா அந்த வார்த்தை திடீர்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா விக்கல்ஸும் சுபிக்ஷாவும் உள்ள போய் கர்டனை சாத்திட்டாங்க, சாத்திட்டு பேசினது வந்து பிக் பாஸ் சீட்னார்ல அப்படின்ற அந்த சென்டென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா யாராவது தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதை வந்து அந்த அவங்க எந்த இன்டென்ஷன்ல கேட்டா அந்த இன்டென்ஷன்ல சொல்றேன் அப்படின்னு நம்ம திவ்யா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து பார்வதி கிட்ட சொல்றாரு. பார்வதி எதுக்கு சொல்றாங்கன்னா ஆ அதுதான் உங்க கேம் பிளே, கேட்டா நான் அந்த இன்டென்ஷன்ல சொல்றேன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ எதுல சொன்ன அப்படின்றது எங்களுக்கு தானே தெரியும். அதுக்கு வந்து விக்ரம் வந்து ஊன் கொட்டுறான், ஏன்டா உனக்கு உண்மையிலேயே அவ்வளோ அப்படிதான் தோணுச்சு, திவ்யா வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்டென்ஷன்ல தான், அதாவது பார் இது சுபிக்ஷாவையும் விக்ரமையும் கனெக்ஷன் பண்ணி தான், அதாவது கனெக்ட் பண்ணி தான் பேசுறாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா அப்பயே கேட்க வேண்டியது தானே, என்னையும் சுபிக்ஷாவும் தொடர்பு பத்தி எதுக்கு பேசுற, உனக்கு அசிங்கமா இல்லை அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. கேட்டிருந்தா உனக்கு நேர கேள்வி கேட்டிருப்பாங்களே, ஏன்டா இது நீங்க நீங்க பண்ண தப்ப சொன்னா நீ எங்கடா கொண்டு போய் சேர்க்கிற இதை அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்களே. அதாவது இவன் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஒரு இமேஜினரி வேர்ல்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கான். என்னன்னா அவனுக்கு ஏதோ அநியாயம் அக்கிரமம் ஏதோ நடந்துட்டா மாதிரியும் அதை வந்து பாத்தீங்கன்னா நான் ப்ரூவ் பண்ண முடியல ப்ரூவ் பண்ண முடியல வெந்து வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இவனா மாதிரி ஒரு சத்தியமா சொல்றேன், ஒரு வன்மத்துல வெந்து அழுது சாகுற ஒருத்தனை பார்த்திருக்கவே முடியாது. அந்த அதாவது டு the core core லெவலில் இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி வன்மத்திலே ஊறி இருக்கான். ஆக்சுவலாக இவ்வளோ நாள் அவன் வந்து அவன் ஒரு மாஸ்க் போட்டுருந்தாங்களே, அந்த மாஸ்க் வந்து சுக்கு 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 சுக்கா உடையுது. ஏன்னா அங்கே தெரியுது கிளியரா, ஓ இவன் கேரக்டர் இதுதானா, இவன் இதை தான் பண்ணுறானா. அப்போ இவ்வளோ நாளாக அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க வன்மத்தை வந்து வச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அவனை பொறுத்த வரைக்கும் அவனோட அதாவது அவன் லெவலுக்கு வந்து யாரும் வந்துடக்கூடாது. ப்ளஸ் வந்து கனி வெளியே போனதுக்கப்புறம் அவனுக்கு வந்து கேம் டோட்டலாக காலி. அதாவது என்னன்னா நம்ம அமைதியாக இருந்தால் கனி மாதிரியே வெளியே போயிடுவோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்ரெசிவாக கேம் ஆடணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அவன் ஆக்சுவலாக இது எப்படின்னா எதுக்கு இந்த அளவுக்கு விக்ரம் மேலே மக்களுக்கு ஒரு ஹேட் ரேட் வருது அப்படின்னா பிளான் பண்ணி ஒருத்தவங்களை அடிக்கிறான், ஒருத்தவங்களை கார்னர் பண்ணி அடிக்கிறான் அப்படின்னும் போது அப்போ ஆப்வியஸாக வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து இதை ஒரு ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி இன்னொருத்தவங்களை அடிச்சு வெளியே அனுப்பணும். அதாவது வார்த்தைக்கு வார்த்தை இப்படிப்பட்டவங்க வந்து இவ்வளோ அயோக்கியத்தனமான ஒரு கேம் ஆடுறவங்க இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது. எனக்கு புரியல, வீட்டுக்குள்ளே அவங்க இருக்கக்கூடாது அதானே, அது சொல்றதுக்கு நீ யாரு?
நீ யாரு? பிக் பாஸா? மேபி இருக்கலாம். அதாவது எப்படின்னா விஜய் சேதுபதிக்கு இவனுக்கு இந்த கனெக்ஷன் இருக்குல்ல, இவன் இவ்வளோ வன்மத்தை கொட்டுவான், இவ்வளோ வார்த்தையை கொட்டுவான், இது எதையுமே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வீக்கெண்டில் கேட்க மாட்டாரு. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, திவ்யா கிட்ட இருக்க தப்பு வந்து அவங்க ஒருத்தவங்க சொல்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதை தாண்டி அவங்க வந்து பேச விட மாட்டாங்க மற்றவங்களை, ஓகேங்களா? பேச விட மாட்டாங்க, இன்னொருத்தவங்க பேசுறதை கேட்க மாட்டாங்க, கரெக்டா? இப்போ என்ன விஷயம்னா விக்ரம் பேச இப்போ அது திவ்யா மேல இருக்க தப்பு தான், அது நம்மளும் சொல்றோம், அவங்க ஃபேமிலியிலேருந்து வந்து சொன்னாங்க மற்றவங்க பேசுறதை கேளு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது அவங்க என்ன சொல்றாங்க, இல்லை எனக்கு இப்படி தான் வருது பேசுறது, இந்த மாதிரி சுற்றி சுற்றி தான் பேச வருது, நார்மலாக பேச வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே. ஸோ இங்கே விஷயம் என்னன்னா இப்போ திவ்யா வந்து பேசுறதை கேட்க மாட்டாங்கன்றாங்க. நீ இதே மாதிரி கேமரால போய் பேசு, இந்த வீட்டில் வந்து அவங்க வந்து உங்ககிட்ட பேசி தான் ஆகணும் அப்படின்ற எந்த கட்டாயமே இல்லை. அதாவது நீ அவங்க கிட்ட பேசி தான் ஆகணும், நீ பேசுறதை அவங்க கேட்டு தான் ஆகணும்னு கட்டாயமே இல்லை. இவன் வந்து டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி நீ கேட்கணும் கேட்கணும் கேட்கணுன்ற இதே தான் வியானா கிட்ட பண்ணா, நீ சாரி கேளு சாரி கேளு சாரி கேளு சாரி கேளு தொடர்ந்து ஒருத்தன் டார்ச்சர் பண்ணி சாரி வாங்கினா. இப்போ அதே மாதிரி நான் பேசுறது நீ கேட்கணும் கேட்கணும், ஏன்டா கேட்கணும் எனக்கு புரியல. நீ பேசுறது உன் மூஞ்சியை பார்த்தா எனக்கு பிடிக்கலன்னா திருப்பிட்டு தான் போவேன். நீ பேசுறது எனக்கு கேட்கணும்னு அவசியம் இல்லை. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுனால நீ பேச கேட்டு, அதாவது இது அடிப்படை ரூல்ன்றான். பிக் பாஸ்ல வந்து ஒருத்தவங்க விக்ரல் சிக்கரம் பேசுறதை கேட்கணும் அடிப்படை ரூல் எங்கேயாவது இருக்கா? நல்லா பைத்தியக்கார மாதிரி பேசுறது, அது சொம்பு தட்டுறதுக்கு ஒரு நாலு பேர் வர்றது, இந்த மாதிரி. ஆமா அடிப்படை, அது எப்படி நான் பேசுறது? இப்போ அவங்க பேசுறத கேட்காம இருந்தா அவங்களுக்கு எப்படி இருக்கு? கேட்காத, திவ்யா பேசும்போது கேட்காத, அவங்க பண்ணதை திருப்பி பண்ணு, அப்பதான் அவங்களுக்கும் வலிக்கும். அதாவது நம்ம பேசும்போது ஒருத்தவங்க கேட்கலாம் எப்படி இருக்கும்னு தெரியணும்ல, நீ எதுக்கு நிக்கி கேட்கற? ப்ரூவ் பண்ணும் ப்ரூவ் பண்ணுன்றான். என்னடா ப்ரூவ்? ஆக்சுவலாக என்னால் அதை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ப்ரூவே பண்ண முடியல. என் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சு, என்ன குற்றச்சாட்டு உன் மேலே வச்சாங்க எனக்கு புரியலையே. அதாவது உன் ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் இது மாதிரி துள்ளுறியான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன வேற என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நான் வந்து ரூல் பிரேக் பண்ணதில்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆமாம், அவங்க ரூல் பிரேக் பண்ணியிருக்காங்க, அதையும் நீ சொல்லிட்டு, ஆக்சுவலாக நீ ரூல் பிரேக் பண்ணியிருக்க, ஜெயிலுக்குள்ளே போகாமல் இந்த மாதிரி இருந்திருக்க, நான் பண்ணதே இல்லைன்னு நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் தான் சொல்லிட்டேன். வேற என்ன நீ டிஸ்ப்ரூவ், நான் வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ப்ரூவ் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்கிறான். என்ன நடந்துருச்சு ஆக்சுவலாக? இப்போ வேற ஏதாவது பெரிய சம்பவம் ஏதாவது நடந்துருச்சா என்னன்னு தெரியல. இன்னும் போயிட்டு இருக்கு கான்வர்சேஷன், ஓகேங்களா? இப்போதைக்கு லைவ்ல பார்த்த மேட்டரை வந்து அப்டேட் பண்ணிட்டேன். இன்னும் அவனோட வக்கரம் வந்து விக்ரம் எவ்வளோ சாரி விக்ரம் வந்து எவ்வளோ வக்கரத்தை கொட்ட போறான் அப்படின்னு தெரியல. மொத்தமாக பார்த்துட்டு அடுத்த ப்ரோமோ ஏதாவது அந்த கிளிப்ஸ் வரும், வந்தோன்னே டீட்டெயில்டாக பேசலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.